டெய்லர் அண்ணா வணக்கம். ரெண்டு ட்ரெஸ் தைக்கணும். ஓகே, இது மாதிரி ஒண்ணுல பஃப் கை வைங்க லேஸோட, இன்னொரு சல்வார்ல செம்மையா சைட் பிளேட்ஸ் வச்சிருங்க. ஷர்ட்ல கொஞ்சம் ஷார்ட்டா கிராஸ் பின்டெக்ஸோட வைங்க. துப்பட்டால ஸ்கேலப்ஸோட சூப்பரா ஃபேன்சி லேஸ் வச்சிருங்க. ஆனா டெய்லர் அண்ணா, நாலு நாள்ல பார்ட்டி கண்டிப்பா ரெடி ஆயிடும்ல?
ரெடி ஆயிடும். எப்படி?
Just looking like a wow.
Fashion மாறும் எப்பவும், உஷா எப்பவுமே.
வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக ஜெகநாத். தலைப்புச் செய்திகள். அண்ணல் அம்பேத்கரின் நூற்றி முப்பத்தி ஐந்தாவது ஜெயந்தி விழா நாடாளுமன்ற வளாகத்தில் நாளை கொண்டாடப்படுகிறது. குடியரசுத் தலைவர், பிரதமர் உள்ளிட்ட தலைவர்கள் பங்கேற்கிறார்கள். அம்பேத்கர் பிறந்த நாளையொட்டி ஹரியானா மாநிலத்திற்கு செல்கிறார் பிரதமர் narendramodi. பல்வேறு திட்டங்களை நாளை தொடங்கி வைக்கிறார். கூட்டுறவு இயக்கத்தில் கடந்த மூன்று ஆண்டுகளில் மிகப்பெரிய அளவுக்கு சிறப்பான மாற்றங்கள். மத்திய கூட்டுறவுத்துறை அமைச்சர் அமித் ஷா பெருமிதம். பவேரியா அதிபர் மார்க்கஸ் சோடருடன் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் சந்திப்பு. இருதரப்பு உறவுகளை மேம்படுத்துவது குறித்து முக்கிய ஆலோசனை. வக்ஃபு திருத்த சட்டத்தை அனைத்து மாநிலங்களும் கட்டாயம் அமல்படுத்த வேண்டும். மத்திய அமைச்சர் பிரல்ஹாத் ஜோஷி பேட்டி. ரயில்வே, விமானம், நெடுஞ்சாலை, எரிசக்தி உள்ளிட்ட துறைகளில் இந்தியா வேகமான வளர்ச்சியை எட்டி வருகிறது. மத்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் பேச்சு. ஆந்திர மாநிலத்தில் பட்டாசு தொழிற்சாலையில் நடந்த பயங்கர வெடி விபத்து. ஆறு தொழிலாளர்கள் உயிரிழப்பு.
தமிழ் புத்தாண்டு நாளை கோலாகல கொண்டாட்டம். தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து. தமிழகத்தில் மக்கள் நலன் சார்ந்த கூட்டணியாக பாஜக அஇஅதிமுக கூட்டணி அமைந்துள்ளது. பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் பேட்டி. ஈரான் அமெரிக்கா இடையே இரண்டாவது கட்ட பேச்சுவார்த்தை வரும் பத்தொன்பதாம் தேதி நடைபெறும் என அறிவிப்பு. ஐபிஎல் கிரிக்கெட் போட்டித் தொடர் ராஜஸ்தான் அணிக்கு எதிரான ஆட்டத்தில் பெங்களூரு அணி ஒன்பது விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றி. வட மாநிலங்களில் வரும் பதினெட்டாம் தேதி முதல் வெயிலின் தாக்கம் அதிகரிக்கும். இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை. விரிவான செய்திகள். அண்ணல் அம்பேத்கரின் நூற்று முப்பத்தி ஐந்தாவது ஜெயந்தி விழா நாளை நாடாளுமன்ற வளாகத்தில் கொண்டாடப்படுகிறது. இந்த விழாவில் குடியரசுத் தலைவர், பிரதமர் narendramodi உள்ளிட்ட தலைவர்கள் கலந்து கொள்கின்றனர். புதுதில்லியில் உள்ள நாடாளுமன்ற புல்வெளி அரங்கத்தில் இந்த விழாவிற்கான ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அரசியலமைப்பின் தந்தையாக போற்றப்படும் அம்பேத்கரின் பிறந்த நாளையொட்டி மத்திய சமூக நீதி அதிகாரமளித்தல் அமைச்சகத்தின் சார்பில் அம்பேத்கர் அறக்கட்டளை இந்த விழாவுக்கு ஏற்பாடு செய்துள்ளது. விழாவில் கலந்து கொள்ளும் குடியரசுத் தலைவர், குடியரசு துணைத் தலைவர், பிரதமர், மக்களவைத் தலைவர், மத்திய அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அறிஞர்கள் உள்ளிட்டோர் அம்பேத்கருக்கு மலரஞ்சலி செலுத்தி நிகழ்ச்சியை தொடங்கி வைப்பார்கள். இதனிடையே குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில் பாபா சாஹேப் அம்பேத்கர் தன்னுடைய சிறப்பான பணிகள் மூலம் உலகத்திற்கு ஒரு சிறந்த முன்னுதாரணத்தை உருவாக்கிச் சென்றிருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். பன்முகத்தன்மை கொண்ட அம்பேத்கர் பொருளாதாரம், கல்வி, நீதி உள்ளிட்ட துறைகளில் மிகப்பெரிய அளவுக்கு சாதித்ததாகவும் புகழாரம் சூட்டியுள்ளார். அம்பேத்கரின் ஒவ்வொரு சாதனையும் இளம் தலைமுறையினருக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக இருப்பதாகவும் குடியரசுத் தலைவர் குறிப்பிட்டுள்ளார். அம்பேத்கர் பிறந்த நாளை முன்னிட்டு பிரதமர் narendramodi நாளை ஹரியானா மாநிலத்திற்கு பயணம் மேற்கொள்கிறார். ஹிசாரில் உள்ள மகாராஜா அக்ரசன் விமான நிலையத்தில் நானூற்றி பத்து கோடி ரூபாய் மதிப்புள்ள புதிய முனைய கட்டிடத்திற்கு பிரதமர் அடிக்கல் நாட்டுவார். இதன் மூலம் மக்களுக்கு விமான பயணத்தையும் பாதுகாப்பாகவும் குறைந்த செலவில் வழங்கும் பிரதமரின் உறுதிப்பாட்டை மேலும் உறுதி செய்யும். ஹிசாரில் இருந்து அயோத்திக்கு முதல் விமானத்தையும் அவர் கொடியசைத்து தொடங்கி வைப்பார்.
மேலும் பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களை தொடங்கி வைக்கும் பிரதமர் புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுகிறார். ஜாலியன் வாலாபாக் படுகொலை சம்பவத்தில் உயிர் நீத்த தியாகிகளுக்கு அஞ்சலி செலுத்துவதாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் narendramodi உள்ளிட்ட தலைவர்கள் தெரிவித்துள்ளனர். குடியரசுத் தலைவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், நாட்டின் விடுதலைக்காக கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு தங்கள் உயிர்களை தியாகம் செய்தவர்களின் தியாகத்தை நாடு ஒருபோதும் மறக்காது என குறிப்பிட்டுள்ளார். இதேபோன்று பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், வருங்கால தலைமுறையினர் தியாகிகளின் வெல்ல முடியாத உணர்வை எப்போதும் நினைவில் கொள்வார்கள் என்று கூறியுள்ளார். ஜாலியன் வாலாபாக் படுகொலை சம்பவம் நமது நாட்டின் வரலாற்றில் ஒரு இருண்ட அத்தியாயம் என்றும், அதில் உயிர் நீத்தவர்களின் தியாகம் இந்தியாவின் சுதந்திர போராட்டத்தில் ஒரு முக்கிய திருப்புமுனையாக அமைந்தது என்றும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், நாட்டையே உலுக்கிய ஜாலியன் வாலாபாக் படுகொலை இந்திய சுதந்திர போராட்ட வரலாற்றில் ஒரு கருப்பு அத்தியாயம் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த மோசமான கொடூர செயலால் கொதித்தெழுந்த மக்கள் விடுதலை போராட்ட இயக்கத்தை போராட்டக் களமாக மாற்றியது என்றும் அவர் கூறியுள்ளார். ஜாலியன் வாலாபாக் சம்பவத்தில் உயிரிழந்த தியாகிகளுக்கு மரியாதை செலுத்துவதாக கூறியுள்ள அமித்ஷா, அந்த தியாகிகளை நாடு என்றென்றும் மறவாது என்றும் தெரிவித்துள்ளார். மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்திய வரலாற்றின் இருண்ட அத்தியாயங்களில் ஒன்றான ஜாலியன் வாலாபாக் படுகொலையை நாடு நினைவு கூர்வதாக குறிப்பிட்டுள்ளார். காலனித்துவ கொடுமையின் கொடூரமான செயலில் தியாகம் செய்யப்பட்ட எண்ணற்ற அப்பாவி உயிர்களுக்கு நாடு தலைவணங்குவதாகவும் துணிச்சலான ஆன்மாக்களுக்கு மனமார்ந்த அஞ்சலி என்றும் அமைச்சர் கூறியுள்ளார். வைசாகி பண்டிகை இன்று கொண்டாடப்படுவதையொட்டி நாட்டு மக்களுக்கு தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் அறுவடை நேரத்தில் கொண்டாடப்படும் புத்தாண்டு பண்டிகைகள் நமது சமூக மரபுகளையும் வேற்றுமையில் ஒற்றுமையையும் குறிப்பதாக கூறியுள்ளார். இந்த பண்டிகைகள் மூலம் நமக்கு உணவு அளிக்கும் அன்னதாதா எனப்படும் விவசாயிகளின் கடின உழைப்புக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும், இந்த பண்டிகைகள் இயற்கை மற்றும் நமது கலாச்சார பாரம்பரியத்தை பாதுகாப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த பண்டிகைகள் நமது நாட்டின் வளர்ச்சிக்காக உறுதி மற்றும் அர்ப்பணிப்புடனும் பணியாற்ற நம்மை ஊக்குவிக்க வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் தெரிவித்துள்ளார்.
குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தன்கர் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், எழுச்சிமிகு புத்தாண்டு பண்டிகைகள் நாடு முழுவதும் பல்வேறு பழக்க வழக்கங்கள், பாரம்பரியங்களை வெளிப்படுத்துவதாகவும் செழுமை மிக்க கலாச்சார உணர்வுகளை பிரதிபலிப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இயற்கைக்கும் மனித வாழ்க்கைக்கும் நல்லிணக்கத்தை பண்டிகைகள் ஏற்படுத்துவதாக கூறியுள்ள அவர், நாட்டு மக்களுக்கு இந்த பண்டிகைகள் மகிழ்ச்சியையும் அபரிமிதமான அறுவடையையும் பிரகாசமான எதிர்காலத்திற்கான நம்பிக்கையையும் ஏற்படுத்தும் என தெரிவித்துள்ளார். பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள வைசாகி வாழ்த்துச் செய்தியில், இந்த பண்டிகை புதிய நம்பிக்கையையும் மகிழ்ச்சியையும் மக்களுக்கு வாழ்க்கையில் கொண்டு வரட்டும் என தெரிவித்துள்ளார். இந்த பண்டிகை ஒன்று கூடல் உணர்வு, நன்றி மற்றும் புதுப்பித்தல் ஆகியவற்றை ஏற்படுத்தியிருப்பதாக பிரதமர் கூறியுள்ளார். பவேரியா அதிபர் மார்க்கஸ் சோடருடன் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் சந்தித்து இருதரப்பு உறவுகளை மேம்படுத்துவது குறித்து முக்கிய ஆலோசனை மேற்கொண்டார். இந்தியா வந்துள்ள பவேரியா அதிபரை தில்லியில் இன்று மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பின் போது இந்தியா மற்றும் பவேரியா இடையே உறவுகளை மேம்படுத்துவது குறித்து இரு தலைவர்களும் விவாதித்தனர். மேலும் ஜெர்மனி, ஐரோப்பிய யூனியன் ஆகியவற்றுடன் ஒத்துழைப்புகளை மேம்படுத்துவது குறித்தும் அவர்கள் ஆலோசனை மேற்கொண்டனர். குறிப்பாக வளர்ந்து வரும் தொழில்நுட்பங்களை பயன்படுத்திக் கொள்வது, இளம் திறமைகளை மேம்படுத்தி வளர்ச்சிக்கு பயன்படுத்துவது குறித்தும் இந்த ஆலோசனையின் போது விவாதிக்கப்பட்டதாக தெரிகிறது. பின்னர் இந்த சந்திப்பு குறித்து எக்ஸ் தள பதிவில் கருத்து வெளியிட்டுள்ள அமைச்சர் ஜெய்சங்கர், இந்தோ பசிபிக் உள்ளிட்ட விவகாரங்கள் குறித்து இரு தலைவர்களும் ஆலோசித்ததாக குறிப்பிட்டுள்ளார். கூட்டுறவு இயக்கத்தில் கடந்த மூன்று ஆண்டுகளில் மிகப்பெரிய அளவுக்கு சிறப்பான மாற்றங்கள் நிகழ்ந்திருப்பதாக மத்திய கூட்டுறவுத்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். ஒருநாள் பயணமாக இன்று மத்திய பிரதேசம் சென்ற உள்துறை அமைச்சர் அமித்ஷா அம்மாநில முதலமைச்சர் மற்றும் அமைச்சர்கள் வரவேற்றனர். இதனைத் தொடர்ந்து போபாலில் நடைபெற்ற சர்வதேச கூட்டுறவு ஆண்டு விழாவில் அவர் கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது பேசிய அமித்ஷா, நாட்டில் தற்போது கூட்டுறவு இயக்கம் சில மாநிலங்களில் வேகத்துடன் இயங்குவதாகவும் சில மாநிலங்களில் அது முறையாக இயங்கவில்லை என்றும் கூறினார். முந்தைய காங்கிரஸ் ஆட்சியில் கூட்டுறவு இயக்கம் சீரழிக்கப்பட்டதாக விமர்சனம் செய்த அமைச்சர் அமித்ஷா, கடந்த மூன்று ஆண்டுகளில் பிரதமர் narendramodi மேற்கொண்ட நடவடிக்கைகள் மூலம் கூட்டுறவு இயக்கம் நிறைய மாற்றங்களை கண்டிருப்பதாகவும் பெருமிதம் தெரிவித்தார். வக்ஃபு திருத்த சட்டத்தை அனைத்து மாநிலங்களும் கட்டாயம் அமல்படுத்த வேண்டும் என்று மத்திய அமைச்சர் பிரல்ஹாத் ஜோஷி தெரிவித்துள்ளார். கர்நாடக மாநிலம் யூபியில் கர்நாடக மாநிலம் யூபிலியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மேற்கு வங்க மாநிலத்தில் வக்ஃபு திருத்த சட்டம் அமல்படுத்த முடியாது என்ற அம்மாநில முதலமைச்சர் மம்தா பானர்ஜியின் அறிவிப்புக்கு கண்டனம் தெரிவித்தார். இந்த சட்டம் மத்திய சட்டம் என்பதால் அனைத்து மாநில அரசுகளும் கட்டாயம் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றும் அமைச்சர் அறிவுறுத்தினார். மேற்கு வங்கத்தில் நடைபெற்ற வன்முறையை கட்டுப்படுத்த அம்மாநில அரசு தவறிவிட்டதாகவும் பிரல்ஹாத் ஜோஷி குற்றம் சாட்டினார்.
சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
A chance to grow, a chance to learn, a chance to intern in the top companies of India, receive mentorship from industry experts, and gain real-world experience in business environment. In round one of the Prime Minister's Internship Scheme, India's top companies offered internships across diverse sectors and all states and union territories. And now the scheme is back with round two. Registrations are now live. Prime Minister's Internship Scheme. Take the first flight towards your dreams. This is your turn to intern and learn from the best.
செய்திகள் தொடர்கின்றன. ரயில்வே, விமானம், நெடுஞ்சாலை, எரிசக்தி உள்ளிட்ட துறைகளில் இந்தியா வேகமான வளர்ச்சியை எட்டி வருவதாக மத்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற வைப்ரண்ட் பில்ட்கான் கருத்தரங்கில் கலந்து கொண்டு பேசிய அவர், கட்டிடத் தொழிலில் ஈடுபட்டுள்ளவர்கள் சுத்தம் மற்றும் பசுமையான கட்டிடங்களை உருவாக்குவதில் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். நிலநடுக்கங்களை தடுக்கும் வகையில் நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி கட்டிடங்களை உருவாக்க வேண்டும் என்றும் அமைச்சர் அறிவுறுத்தினார். இந்தியா தற்போது வேகமான வளர்ச்சியை பல்வேறு துறைகளில் எட்டி வருவதாக குறிப்பிட்ட பியூஷ் கோயல், ரயில்வே, விமானம், நெடுஞ்சாலை, எரிசக்தி உள்ளிட்ட துறைகளில் இந்தியா வேகமான வளர்ச்சியை கண்டு வருவதாகவும் பெருமிதம் தெரிவித்தார். அடுத்த இரண்டு ஆண்டுகளில் தேசிய நெடுஞ்சாலைகளை மேம்படுத்த பத்து லட்சம் கோடி ரூபாய் முதலீடு செய்ய மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. இது தொடர்பாக தனியார் செய்தி நிறுவனம் ஒன்றுக்கு நேர்காணல் அளித்துள்ள மத்திய சாலை போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்கரி, நாடு முழுவதும் அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த அரசு முயற்சிகளை மேற்கொண்டிருப்பதாக குறிப்பிட்டார். குறிப்பாக தரமான சாலைகளை கொண்டு வர அரசு திட்டமிட்டிருப்பதாகவும் இதற்காக அடுத்த இரண்டு ஆண்டுகளில் சுமார் பத்து லட்சம் கோடி ரூபாய் முதலீடு செய்யப்படும் என்றும் அவர் கூறினார். இதன் மூலம் உலகத்தரம் வாய்ந்த சாலை வசதிகள் மக்களுக்கு கிடைக்கும் என்றும் நிதின் கட்கரி நம்பிக்கை தெரிவித்தார். ஆந்திர மாநிலத்தில் உள்ள பட்டாசு தொழிற்சாலையில் இன்று நடந்த பயங்கர வெடி விபத்தில் ஆறு தொழிலாளர்கள் உயிரிழந்தனர். அம்மாநிலத்தின் அனக்கப்பள்ளி மாவட்டத்தின் கலசப்பட்டினம் கிராமத்தில் தனியாருக்கு சொந்தமான பட்டாசுகள் தயாரிக்கும் தொழிற்சாலையின் கிளை இயங்கி வருகிறது. இங்கு வழக்கம் போல் பணிகள் நடைபெற்று வந்த நிலையில் திடீரென வெடிவிபத்து ஏற்பட்டது. இந்த சம்பவத்திலேயே இடத்திலேயே நான்கு தொழிலாளர்கள் உயிரிழந்தனர். படுகாயமடைந்தவர்கள் இரண்டு பேர் மருத்துவமனையில் உயிரிழந்ததால் பலி எண்ணிக்கை ஆறாக உயர்ந்துள்ளது. வெடிவிபத்தில் மேலும் ஏழு பேர் காயமடைந்து சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்து குறித்து கவலை தெரிவித்துள்ள ஆந்திர மாநில முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு, படுகாயமடைந்தவர்களுக்கு தேவையான அனைத்து மருத்துவ சிகிச்சைகளை அளிக்க அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார். இந்தியா சிங்கப்பூர் இடையே விமான பயணிகளின் எண்ணிக்கை அதிகரிப்பு உள்ளிட்ட தேசிய செய்திகளின் தொகுப்பை தற்போது காணலாம்.
அண்ணல் அம்பேத்கரின் பிறந்தநாள் விழா நாடு முழுவதும் நாளை கோலாகலமாக கொண்டாடப்பட இருப்பதாக மத்திய அமைச்சரும் தெலுங்கானா மாநில பாஜக தலைவருமான ஜி கிஷன் ரெட்டி தெரிவித்துள்ளார். ஹைதராபாத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பாஜக தலைவர்கள், பாஜக நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், பாஜக முதலமைச்சர்கள் ஆகியோர் பங்கேற்கும் பல நிகழ்ச்சிகள் நடத்தப்பட இருப்பதாகவும் கூறினார். இந்த நிகழ்ச்சிகளுக்கான ஏற்பாடுகள் முழு வீச்சில் நடைபெற்று வருவதாகவும் கிஷன் ரெட்டி தெரிவித்தார். கர்நாடக மாநிலத்தில் மேற்கொள்ளப்பட்ட சாதிவாரி கணக்கெடுப்பு தொடர்பான அறிக்கை வரும் பதினேழாம் தேதி அமைச்சரவை கூட்டத்தில் வைக்கப்படும் என அம்மாநில உள்துறை அமைச்சர் பரமேஸ்வரா தெரிவித்துள்ளார். தும்கூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த அறிக்கை தொடர்பாக அமைச்சரவை கூட்டத்தில் விரிவாக விவாதிக்கப்படும் என கூறினார். இந்த அறிக்கையை அமல்படுத்துவதா அல்லது நிராகரிப்பதா என்பது குறித்து அன்றைய தினம் முடிவு செய்யப்படும் என்றும் பரமேஸ்வரா தெரிவித்தார். இந்தியா சிங்கப்பூர் இடையே விமானம் மூலம் பயணம் செய்தவர்களின் எண்ணிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் ஐம்பது லட்சத்தை தாண்டியதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது தொடர்பாக சிங்கப்பூர் ஷங்காய் விமான நிர்வாகம் வெளியிட்டுள்ள புள்ளி விவரங்களில் இது தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டை விட பனிரெண்டு சதவீதத்திற்கும் அதிகமான பயணிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இந்தியா சிங்கப்பூர் இடையே பயணம் மேற்கொண்டதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. வரும் ஆண்டுகளிலும் இதன் எண்ணிக்கை அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேற்கு வங்க மாநிலத்தில் வக்ஃப் திருத்த சட்டத்தை எதிர்த்து நடைபெற்ற போராட்டத்தை தொடர்ந்து அங்கு நிலைமையை கட்டுக்குள் கொண்டுவர மத்திய பாதுகாப்பு படை குவிக்கப்பட்டுள்ளது. ஜம்ஷெட்பூர் உள்ளிட்ட பகுதிகளில் சிஆர்பிஎஃப் படை வீரர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். தற்போது நிலைமை கட்டுக்குள் இருப்பதாக எல்லை பாதுகாப்பு படை ஐஜி கரண் சிங் ஷெகாவத் தெரிவித்துள்ளார். தொடர்ந்து கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் பாதுகாப்பு படை குழுவினர் தெரிவித்துள்ளனர். மிசோரம் மாநிலத்தில் ஐம்பத்தி இரண்டு கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருளை வருவாய் புலனாய்வுத்துறை அதிகாரிகள் கைப்பற்றியுள்ளனர். இது தொடர்பாக இரண்டு பேரை கைது செய்துள்ள அவர்கள் சுமார் ஐம்பத்து மூன்று கிலோகிராம் எடை கொண்ட போதைப் பொருளையும் பறிமுதல் செய்து தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த அதிரடி சோதனை கடந்த பதினோராம் தேதி நடைபெற்றதாக நிதி அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த ஆண்டுக்கான பத்ம விருதுகளுக்கு மத்திய அரசு விண்ணப்பங்களை வரவேற்றுள்ள நிலையில் விண்ணப்பங்களை அனுப்புவது மற்றும் பரிந்துரைப்பதற்கு வரும் ஜூலை மாதம் முப்பத்தோராம் தேதி கடைசி நாளாகும். பத்ம விருதுகளுக்கான விண்ணப்பங்களை பதிவு செய்யும் நடைமுறை கடந்த மாதம் பதினைந்தாம் தேதி தொடங்கியது. பத்ம விருதுகள் அடுத்த ஆண்டு குடியரசு தினத்தை ஒட்டி அறிவிக்கப்படும். உலக ஒளி ஒளி பொழுதுபோக்கு மாநாட்டின் ஒரு பகுதியாக ஹைதராபாத்தில் அனிமேஷன் கார்ட்டூன் குறித்த போட்டிகள் நடைபெற்றன. இந்திய ஊடக மற்றும் பொழுதுபோக்கு சங்கம், தெலங்கானா விஎஃப்எக்ஸ் அனிமேஷன் மற்றும் கேமிங் சங்கத்தால் இணைந்து நடத்தப்பட்ட இந்த நிகழ்வில் அனிம், வெப்டூன்கள் மற்றும் காஸ்பிளே ஆகியவற்றில் வளர்ந்து வரும் திறமையாளர்களை ஒன்றிணைத்தது. தெலங்கானா திறன் மற்றும் அறிவுசார் அகாடமியின் ஸ்ரீகாந்த் சின்ஹா பேசுகையில் அனிமேஷன் துறையில் சிறந்த வேலைவாய்ப்புகள் உருவாகி வருவதாக குறிப்பிட்டார். இதுபோன்ற நிகழ்ச்சிகளை ஒருங்கிணைத்து ஹைதராபாத் மீண்டும் ஒரு படைப்பு சக்தி என்பதை நிரூபித்துள்ளது என்று அவர் கூறினார்.
இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
டெய்லர் அண்ணா வணக்கம். ரெண்டு ட்ரெஸ் தைக்கணும். ஓகே, இது மாதிரி ஒண்ணுல பஃப் கை வைங்க லேஸோட, இன்னொரு சல்வார்ல செம்மையா சைட் பிளேட்ஸ் வச்சிருங்க. ஷர்ட்ல கொஞ்சம் ஷார்ட்டா கிராஸ் பின்டெக்ஸோட வைங்க. துப்பட்டால ஸ்கேலப்ஸோட சூப்பரா ஃபேன்சி லேஸ் வச்சிருங்க. ஆனா டெய்லர் அண்ணா, நாலு நாள்ல பார்ட்டி கண்டிப்பா ரெடி ஆயிடும்ல?
ரெடி ஆயிடும். எப்படி?
Shorts looking like a wow.
Fashion மாறும் எப்பவும், உஷா எப்பவுமே.
செய்திகள் தொடர்கின்றன. தமிழ் புத்தாண்டையொட்டி தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி, பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் உள்ளிட்டோர் மக்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து ஆளுநர் ஆர் என் ரவி வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், தமிழ் புத்தாண்டின் விசேஷமிக்க தருணத்தில் அனைவருக்கும், குறிப்பாக உலகெங்கிலும் உள்ள தமது தமிழ் சகோதர சகோதரிகளுக்கு அன்பான நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக கூறியுள்ளார். இந்த நாள் நமது பெருமைமிக்க பண்டைய மற்றும் வளமான தமிழ் கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியம், துடிப்பான நிகழ்காலம் மற்றும் நம்பிக்கைக்குரிய எதிர்காலத்தின் கொண்டாட்டமாகும் என்றும், புத்தாண்டு அனைவருக்கும் வளம், நல்ல ஆரோக்கியம், புதுப்பிக்கப்பட்ட ஆற்றல் மற்றும் ஏராளமான வாய்ப்புகளை கொண்டு வரட்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், சித்திரையில் அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்க வாழ்த்துவதாக கூறியுள்ளார். தமிழகத்தில் இந்த புத்தாண்டில் ஒளிமயமான வாழ்க்கை கிடைக்க வேண்டும் என்றும் அவர் வாழ்த்து தெரிவித்துள்ளார். பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வெளியிட்டுள்ள தமிழ் புத்தாண்டு வாழ்த்து செய்தியில், இந்த இனிய புத்தாண்டை கொண்டாடி மகிழும் மக்களின் வாழ்வில் புதிய எழுச்சியும் மகிழ்ச்சியும் கிடைக்க வாழ்த்துவதாக கூறியுள்ளார். மக்களுக்கு வெற்றிகள் குவிக்கும் ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில் சித்திரை திருநாளை கொண்டாடி மகிழும் தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வாழ்த்துவதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த திருநாளில் அமைதி, வளம், முன்னேற்றம், வெற்றி, மகிழ்ச்சி, நல்லிணக்கம் உள்ளிட்ட அனைத்து நன்மைகளுக்கும் மக்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார். இதேபோன்று தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை உள்ளிட்ட தலைவர்களும் தமிழ் புத்தாண்டையொட்டி வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர். தமிழகத்தில் மக்கள் நலன் சார்ந்த கூட்டணியாக பாஜக அஇஅதிமுக கூட்டணி அமைந்துள்ளதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். பாஜக மாநில தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட அவர் இன்று தூத்துக்குடிக்கு வந்தபோது அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. மேளதாள முழக்கங்களுடன் பாஜக தொண்டர்கள் நயினார் நாகேந்திரனை வரவேற்றனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் திமுக அரசுக்கு எதிராக மக்களிடையே மிகப்பெரிய எதிர்ப்பலை கிளம்பியிருப்பதாக கூறினார். எனவே தமிழகத்தில் திமுக அரசு இனி தொடரக்கூடாது என்றார். மக்களின் விருப்பத்தின் அடிப்படையில் மக்கள் நலன் சார்ந்த கூட்டணியை தாங்கள் அமைத்திருப்பதாக நயினார் நாகேந்திரன் தெரிவித்தார்.
கொள்கை ரீதியா இருந்தா எல்லா கட்சியும் ஒரே கட்சியாயிருமே. ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு கொள்கை இருக்கு. எங்களுக்கு தேவை அவங்களுடைய கொள்கை அவங்களுக்கு, எங்களுடைய கொள்கை எங்களுக்கு. எங்களுக்கு தேவை இந்த தமிழ்நாட்டுல திமுக இருக்கக்கூடாதுதான் எங்களுக்கு. அதுக்கு நீங்க கூட்டணி வந்தாலும் உங்களையும் சேர்த்துக்கணும். சந்தர்ப்பாத கூட்டணி இல்லை, தமிழக மக்களுடைய நலன் சார்ந்த கூட்டணி. நான் இது வரைக்கும் எந்த முயற்சியும் பண்ணல. அதாவது கூட்டணியை பொறுத்த மட்டும் அகில இந்திய தலைமை முடிவு பண்ணுவாங்க. அவங்க சொல்றபடி அந்த கூட்டணி அமையும். நிச்சயமாக தமிழகத்தில் ஒரு நல்ல வலுவான கூட்டணி அமைந்து தமிழக மக்களுக்கு ஏற்றம் பெறுகிற வகையில் மத்திய அரசுடைய நலத்திட்டங்கள் அனைத்தையும் நேரடியாகவே செய்யக்கூடிய அளவிற்கு தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமையும்.
கிறிஸ்தவர்களின் தவக்காலத்தில் முக்கியமாக கருதப்படும் குருத்தோலை ஞாயிறு பவனி தமிழகம் முழுவதும் நடைபெற்றது. நாகப்பட்டினம் மாவட்டம் வேளாங்கண்ணி பேராலயத்தில் நடைபெற்ற குருத்தோலை ஞாயிறு பவனியில் ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். அப்போது கைகளில் குருத்தோலையை ஏந்தி ஹோசன்னா பாடலை பாடியவாறு ஊர்வலமாக வந்தனர். தொடர்ந்து பேராலயத்தில் நடைபெற்ற சிறப்பு பிரார்த்தனையில் அனைவரும் கலந்து கொண்டனர். நெல்லை பாளையங்கோட்டை மிலிட்டரி லயன் கிறிஸ்தவ ஆலயத்தில் குருத்தோலை ஞாயிறு ஆரம்ப ஜபம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற குருத்தோலை பவனியில் நெல்லை நாடாளுமன்ற உறுப்பினர் ராபர்ட் புரூஸ் கலந்து கொண்டார். ஐநூறுக்கும் மேற்பட்ட கிறிஸ்தவர்கள் கைகளில் குருத்தோலை ஏந்தி ஊர்வலமாக சென்றனர்.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற கோட்டா சவேரியார் பேராலயத்தில் இன்று காலை சிறப்பு திருப்பலியுடன் குருத்தோலை ஞாயிறு தொடங்கியது. ஏராளமான கிறிஸ்தவர்கள் கூட்டு பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து குருத்தோலைகளை கையில் ஏந்தி பவனியாக தேவாலயத்தை சுற்றி ஊர்வலமாக வந்தனர். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் உள்ள அற்புத குழந்தை இயேசு ஆலயத்தில் குருத்தோலை ஊர்வலம் நடைபெற்றது. இதில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கையில் குருத்தோலையை ஏந்தியபடி பங்கேற்றனர். இதேபோன்று அங்குள்ள அலங்கார மாதா பேராலயம், அந்தோனியார் ஆலயம் உள்ளிட்ட பல்வேறு கிறிஸ்தவ ஆலயங்களிலும் குருத்தோலை பவனி நடைபெற்றது. விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் உள்ள புனித தோமா ஆலயத்திலும் குருத்தோலை ஞாயிறு பேரணி நடைபெற்றது. காமராஜர் சாலை மணிக்கூண்டு வழியாக வலம் வந்த பேரணி இறுதியாக தோமா ஆலயத்தில் நிறைவடைந்தது. இதைத் தொடர்ந்து சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. இதில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு பிரார்த்தனை மேற்கொண்டனர். அதிமுக பாஜக கூட்டணி நம்பிக்கை கூட்டணியாக இருக்கும் என தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன் கூறியுள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அருகே உள்ள கிராமத்திற்கு வருகை தந்த அவர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது தமிழக மக்கள் எதிர்பார்த்தபடி அவர்களது எண்ணங்களை பிரதிபலிக்கும் வகையில் இந்த கூட்டணி அறிவிப்பு வெளியிடப்பட்டிருப்பதாக குறிப்பிட்டார். பெண்கள் குறித்து இழிவாக பேசிய அமைச்சர் பொன்முடியை அப்பதவியிலிருந்து நீக்க வேண்டும் எனவும் ஜி கே வாசன் வலியுறுத்தினார்.
உடனடியாக அவரை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்குவதுதான் அமைச்சரவைக்கு அழகு, நல்லது என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன்.
ஈரான் அமெரிக்கா இடையேயான இரண்டாவது கட்ட பேச்சுவார்த்தை வரும் பத்தொன்பதாம் தேதி நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஓமன் நாட்டின் மஸ்கட்டில் ஈரானுடனான முதல் சுற்று பேச்சுவார்த்தையில் அமெரிக்கா ஈடுபட்டது. ஈரான் நாட்டு வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அரக்சியுடன் அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பின் சிறப்பு பிரதிநிதி ஸ்டீவ் விட்காஃப் பேச்சுவார்த்தை நடத்தினார். இந்த பேச்சுவார்த்தை நேர்மறையான வகையிலும் ஆக்கப்பூர்வமான முறையிலும் இருந்ததாக வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. அமெரிக்காவிற்கும் ஈரானுக்கும் இடையே நிலவும் கருத்து வேறுபாடுகளை முடிவுக்கு கொண்டு வரும் வகையில் இந்த பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இந்நிலையில் வரும் பத்தொன்பதாம் தேதி இரண்டாவது கட்ட பேச்சுவார்த்தை நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. செர்பியாவில் ஊழலுக்கு எதிராக நடைபெறும் போராட்டங்களை கைவிட்டு அமைதி வழிக்கு மக்கள் திரும்ப வேண்டும் என அந்நாட்டு அதிபர் அலெக்சாண்டர் அழைப்பு விடுத்துள்ளார். செர்பியாவில் நடைபெற்று வரும் இந்த போராட்டங்கள் காரணமாக நிலைமை கட்டுக்கடங்காமல் சென்று கொண்டிருக்கிறது. இந்நிலையில் தனது ஆதரவாளர்கள் மத்தியில் பேசிய அதிபர், மக்கள் அந்நிய சக்திகளுக்கு துணை போகாமல் அமைதி காக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
ஐபிஎல் கிரிக்கெட் போட்டித் தொடரில் இன்று நடைபெற்ற இருபத்தி எட்டாவது லீக் ஆட்டத்தில் ராஜஸ்தான் அணியை ஒன்பது விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தி பெங்களூரு அணி அபார வெற்றி பெற்றது. ஜெய்ப்பூரில் நடைபெற்ற இந்த ஆட்டத்தில் டாஸ் வென்ற பெங்களூரு அணி முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்தது. இதன்படி களமிறங்கிய ராஜஸ்தான் அணி இருபது ஓவர் முடிவில் நான்கு விக்கெட் இழப்பிற்கு நூற்றி எழுபத்து மூன்று ரன் எடுத்தது. இதையடுத்து நூற்றி எழுபத்து நான்கு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய பெங்களூரு அணி தொடக்கம் முதலே அதிரடியாக ஆட்டத்தை வெளிப்படுத்தியது. அந்த அணியின் ஃபில் சாட் அறுபத்தி ஐந்து ரன்களும் விராட் கோலி அறுபத்தி இரண்டு ரன்னும் எடுத்தனர். பதினேழு புள்ளி மூன்று ஓவரில் பெங்களூரு அணி ஒரு விக்கெட் மட்டுமே இழந்து நூற்றி எழுபத்தி ஐந்து ரன் எடுத்தது. இதன் மூலம் ஒன்பது விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. இந்நிலையில் இன்றிரவு ஏழு முப்பது மணிக்கு நடைபெறும் இருபத்தி ஒன்பதாவது லீக் ஆட்டத்தில் தில்லி மும்பை அணிகள் மோதுகின்றன. இதில் டாஸ் வென்ற தில்லி அணி முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்துள்ளது. இதனை அடுத்து மும்பை அணி பேட்டிங்கை தொடங்குகிறது. வட மாநிலங்களில் வரும் பதினெட்டாம் தேதி முதல் வெயிலின் தாக்கம் அதிகரிக்கும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. நாடு முழுவதும் தற்போது கோடை வெப்பம் தொடர்ந்து அதிகரித்து வரும் நிலையில் வடமேற்கு குஜராத் உள்ளிட்ட மாநிலங்களில் வரும் செவ்வாய் முதல் வெப்ப அலை தொடங்கும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதேபோன்று ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், பஞ்சாப், தில்லி, ஹரியானா ஆகிய மாநிலங்களிலும் வரும் பதினெட்டாம் தேதி முதல் வெப்பம் அதிகரிக்கும் என்றும் அந்த மையம் எச்சரித்துள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. மீண்டும் செய்திகள் இரவு பத்து மணிக்கு. வணக்கம்.